இப்போ இங்கே பாருங்கள், தமிழ் வார்த்தையில் ஃபஸ்ட்டு இது கா, முதல்ல இருக்கிறது கா, இது கா. அடுத்து இது கே, கே, இது கே. அடுத்து அந்த கே பக்கத்துலேயே ஒரு துணைக்கால் போட்டால் அது கோவாகிடும். கோ. நெடிலுக்கு கோ, கோபம், அதெல்லாமே வந்து நெடில். பாருங்க, கோபம் நெடில். இது கோ போட்டோம்னா கோபம் அப்படின்ற அந்த வார்த்தையிலே நம்மளுக்கு வராது. நம்ம சொல்ல மாட்டோம்ல அப்படியே கோபம், கோபப்பட்டேன் அப்படின்னு, கோபப்பட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ வந்து அது பெருசு லென்த்தாக சொல்கிறோம், அது வந்து நெடில் அப்படி எடுத்துக்கலாம். நெடில் குறில், அதான் வித்தியாசம். இது கெட்டவன், இந்த இது கெட்டவன் அப்படின்றது குறில், குறில்ல கே லெட்டர் இது. ஓகேவா? அடுத்து கே பதிலாக கே போட்டோம்னா கேடயம், கேட்டேன், கேளுங்கள்.
எங்கேயாச்சும் எழுதிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், வீடியோ அமைச்சிட்ருக்கேன்.
ஆ ஓகே.
ஓகேவா? அதுக்கப்புறம் கொக்கு, அதுக்கெல்லாம் இந்த லெட்டர்ஸ் வரும். கொக்கு, அதுக்கு ஒரே ஒரு கோ. அடுத்து கோபுரம், அதுக்கு வந்து நெடில்.
கோ.
கோபுரம், இதுக்கு வந்து கோ.
இது கேபுரம் இல்லையா?
கே இல்லை, இதுதான் நான் சொன்னேன். இங்கே பாருங்கள், இதுதான் கே. துணைக்கால் போட்டால் தான் அந்த ஓன்ற ப்ரொனன்சியேஷன் வரும்.
ஆ ஓகே.
ஓகேவா? இது வந்து கே, இது கே. ஓகேவா? இது கோ, கோ, இது கோ. டபுள் ஓ போட்டால் புரியுமா?
ம்.
ஓகே. அடுத்து இது கோபம்.
இதெல்லாம் தெரியும். கோபம், கொக்கு, கோபுரம்.
ம் ஓகே, அவ்வளோதான். இப்போ இது நாலு மட்டும் தான், இப்போ மேலே மட்டும் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கே கே கோ கோ, அவ்வளோதான். கூ டபுள் ஓ போட்டால் கூன்னு தானே வரும். கோக்கு எப்படி சொல்லுவீங்க? மேலே வந்து ஒரே ஒரு ஐஃபன் போட்டுக்கலாம். ம்
அதெல்லாம் தெரியும் சார். இந்த கே ஒத்த கால் கொம்பு, அப்புறம் எங்க துணைக்கால் போடணும், போட கட்டியான், கட்டியான்.
ம் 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 ம்.